நண்பர்களே, இன்றைய காணொலியில் ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவத்தை குறித்து பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் பனிரெண்டு ராசிகளில் மிதுனம், துலாம், கும்பம் என்கின்ற இந்த மூன்று ராசிகளும் பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசிகளாக இருக்கின்றன. மேலும் இந்த மிதுனம், துலாம், கும்பம் என்ற இந்த முக்கோண ராசிகளானது திரிகோணஸ்தானம் என்றும் காம திரிகோணம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த திரிகோணத்தில் ஒன்று, ஐந்து, ஒன்பது என்கின்ற பாவகங்கள் அடங்கியுள்ளன. இந்த ஒன்றாம் இடம் என்பது ஜாதகரையும், ஐந்தாம் இடம் என்பது ஜாதகருடைய பாட்டனார் மற்றும் முதல் குழந்தையையும், ஒன்பதாம் இடம் என்பது ஜாதகருடைய தந்தையையும் குறிக்கக்கூடியது. காமத்திரிகோணம் என்றால் தாங்கள் விரும்பிய ஆசைகளை இந்த பிறவியில் அடைவதற்காக பிறந்தவர்கள் என்ற பொருள்.